ஆகாஷ்வாணி. பூமிக்கு மனிதன் தலைவனா நாடகம் கேட்கலாம். எழுதியவர் சுப்ரபாரதிமணியன் அவர்கள். நடித்துள்ளவர்கள் V. Maheswari, M.G. Murugesan, Catherine John, J. Jen Rebecca, S. சமாரியா, R. Pasupathi ஆகியோர். அமைப்பு ஜே. ஜெயா. பூமிக்கு மனிதன் தலைவனா நாடகம்.
நேத்தி ஹோம்ஒர்க் பண்ணிட்டியா நீ?
என்னது ஹோம்வொர்க்கா கொடுத்தாங்களா?
ஐயோ, உனக்கு தெரியாதா?
மறந்தே போயிட்டேனே.
சிச்சோ, என்னாச்சு?
ஐயோ, எனக்கும் தெரியாதே.
சிச்சோ, டீச்சர் வராங்க, டீச்சர் வராங்க.
டீச்சர் வராங்க, டீச்சர் வராங்க. Teacher, teacher, teacher. Good morning teacher.
Good morning teacher.
Good morning students. எல்லாரும் உட்காருங்க. இன்னைக்கு என்ன பாடம் எடுக்க போறேன்னு தெரியுமா?
எனக்கு தெரியுமே, சுற்றுச்சூழலை பற்றி.
சுற்றுச்சூழலை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
நாம வாழுற இடம் தூய்மையா இருக்கணும், மரங்கள் அதிகமாக நடணும். அப்போதான் சுத்தமான காற்று சுத்தமாக மாறும். நிறைய மரங்கள் இருந்தாதான் நம்ம பூமி குளிர்ச்சியாக இருக்கும். பூமி வெப்பமடைஞ்சா பனிமலையெல்லாம் உருகி கடல் நீர் மட்டும் உயரும். அது நமக்கு ரொம்ப ஆபத்து.
அருமையான விளக்கம் கவினிலா. ஆமா, இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தது?
டீச்சர், நேற்று நீங்கள் இந்த பாடம் இன்னைக்கு எடுக்கிறதா சொன்னீங்கல்ல, அதனால நேத்தே புத்தகத்தை எடுத்து புவி வெப்பமயமாதல் பற்றி படிச்சிட்டேன்.
Very good, very good.
Thank you teacher.
ஒரே சூடா இருக்கு.
சூடா இருக்குல்ல அப்பா, வேகுது, காத்தே வரல.
அனலா இருக்கு, முடியல.
என்ன ஸ்டூடெண்ட்ஸ் அங்க ஒரே சத்தமா இருக்கு?
ரொம்ப சூடா இருக்கு டீச்சர்.
இதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா?
தெரியல miss.
தெரியாது Teacher.
இதுக்கான பதில தான் இன்னைக்கு நாம பாடத்துல பார்க்க போறோம். எல்லாரும் சுற்றுச்சூழல் புத்தகத்தை எடுங்க பாப்போம்.
Okay teacher.
எடுத்தாச்சா?
Yes teacher.
எடுத்துட்டேன் Teacher.
வருஷா வருஷம் சுற்றுச்சூழல் தினம் நாம எப்போ கடைபிடிக்கிறோம்னு யாருக்காவது தெரியுமா?
டீச்சர், எனக்கு தெரியும் டீச்சர்.
சொல்லு கவினிலா.
ஜூன் 5 தான் கொண்டாடுவோம்.
Very good, very good. ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மாசம் 5ஆம் தேதி சுற்றுச்சூழல் தினத்தை கடைபிடிக்கிறோம். ஆனா எதுக்கு கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிற காரணம் தெரியுமா?
தெரியாதே
தெரியாதே டீச்சர்.
தெரியாதே டீச்சர்.
டீச்சர்.
இப்ப சொல்றேன் கேளுங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்போட முக்கியத்துவத்தை உணர்த்தவும், சுற்றுச்சூழல் பாதிப்புகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கான தீர்வுகளை சிந்திச்சு செயல்படுத்தவும் தான் இந்த தினம் கடைபிடிக்கப்படுது. குறிப்பா உங்களை மாதிரி குழந்தைங்க சுற்றுச்சூழலுடைய அருமையை கட்டாயம் தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க டீச்சர்.
சுற்றுச்சூழல் அப்படிங்கிறது இந்த பூமியில வசிக்கிற உயிர்கள் எல்லாம், உயிர்கள்னா யாரெல்லாம்னு தெரியுமா?
தெரியும் டீச்சர், நம்ம தானே.
நாமனா நாம மட்டுமா?
விலங்குகள், உயிரினங்கள் எல்லாமே தானே டீச்சர்.
Very good. விலங்குகள், பறவைகள், தாவரங்கள் இப்படி எல்லாமே இந்த சுற்றுச்சூழல்ல அடங்கும் தானே?
ஆமா டீச்சர்.
ஆமா டீச்சர்.
டீச்சர்.
இந்த பூமிய எல்லா உயிர்களும் வாழறதுக்கு தகுதியுள்ள இடமா பராமரிக்க வேண்டியது நம்மோட கடமை. ஒருவேளை சுற்றுச்சூழல் மாசுபட்டு பாதிப்படைஞ்சா அதனோட விளைவுகளையும் நாம தானே சந்திக்கணும். இந்த பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய தீர்வுகள் என்ன என்ன அப்படின்னு சிந்திக்கிறதுக்கான ஒரு நாளாத்தான் சுற்றுச்சூழல் தினத்தை நாம கடைபிடிக்கிறோம். புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சுது டீச்சர்.
புரிஞ்சது டீச்சர்.
சரி, இத பத்தி இன்னும் விளக்கமா நம்ம அடுத்த வகுப்புல பாப்போம். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்?
Okay teacher.
Okay teacher.
அம்மா கவினிலா,
ஆ அப்பா, Thanks அப்பா.
இந்தாம்மா ஸ்வீட்டு. நீயும் அண்ணனும் சாப்பிடுங்க. மங்க, என்ன விளக்கு மங்கலா இருக்கு?
ஆ ஆ அப்படிலாம் இல்லைங்களே. என்னங்க இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டீங்க? என்னங்க ரொம்ப டயர்டா இருக்க மாதிரி தெரியுது.
ஆமாம் மங்க, இன்னைக்கு நாங்கள் மீன் பிடிக்க போன இடத்துல கடல் திடீர்னு உருவாங்கிடுச்சு.
ம். அச்சச்சோ.
அப்படி உள்வாங்கன்னா சில சமயம் ராட்சசாலைங்க வந்து படகை கவுழ்த்துரும்.
ஆ. ஐயோ,
அதனால் நாங்கள் பதறி போய் உடனே கரைக்கு வந்துட்டோம்.
நல்ல வேலைங்க, கடவுள் தான் நம்மளை காப்பாத்தினாரு.
இன்று இந்தோனேஷியாவில் கடலுக்கடியில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதன் விளைவாக இந்தியாவின் கடற்கரை பகுதிகளில் சுனாமி ஏற்பட வாய்ப்புள்ளது.
ஐயோ ஐயோ, தண்ணி வராம இருக்கு. ஐயோ ஓடுங்க ஓடுங்க, எல்லாரும் ஓடுங்க. கவி கவி வீட்டுக்குள்ள போ, தண்ணி வருது.
அம்மா இது வரமா, அம்மா இது வரமா.
நம்ம வீடு கடல்ல இருந்து ஏறக்குறைய அரை கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு.
ஆமாமாங்க, இருந்தாலும் குழந்தைங்களை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ. நான் கடற்கரைக்கு போய் யாருக்காவது உதவி செய்யணுமான்னு பார்க்குறேன்.
சரி போயிட்டு வாங்க.
சரிம்மா.
பசங்களா, ஒரு வாரத்துக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் பள்ளிக்கூடம் வந்திருக்கோம். இந்த ஒரு வாரமா கடல் அலைகள் நம்மள பாடா படுத்திருச்சுல்ல?
ஆமா டீச்சர்.
ஆமா டீச்சர்.
ஆமா, கடல் நீர் திடீர்னு உயர்றதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? கடல் நீர் உயர காரணம் பூமி வெப்பமயமாதல்.
வெப்பமயமாதல்னா?
மரங்களை அறுத்து வீடு கட்டுறோமா, அதனால மழையே வர்றதில்ல. சூரியனோட வெப்பமும் அதிகரிச்சு போச்சு. பனிமலைகள் எல்லாம் உருகி வெள்ளமா மாறி எங்க போய் சேருதுன்னு தெரியுமா?
கடல்ல தானே டீச்சர்.
அதனாலதான் கடல் மட்டம் உயருது. வரப்புயர நாடு உயரும் அப்படிங்கிறது பழமொழி. ஆனா வெப்பம் உயர்ந்தா சுற்றுச்சூழல்ல இந்த மாதிரியான மாற்றங்கள் வருது.
இதுக்கு நம்ம என்ன செய்யணும் டீச்சர்?
மரம் நடணும், அப்பதான் மழை கிடைக்கும், இந்த பூமியும் குளிரும், நாடும் செழிக்கும். எல்லாரும் வீட்ல போய் இன்னைக்கு நடத்தின சுற்றுச்சூழல் பாடத்தை பத்தி சிந்திச்சுட்டு வாங்க.
சரிங்க டீச்சர்.
சரிங்க டீச்சர்.
சுற்றுச்சூழலை காப்பாற்ற வேண்டியது நம் கடமை, நம் கடமை. அதற்கு நாம் செய்ய வேண்டியவை பல உள்ளன.
ஏ பிரவீன், விளக்க தள்ளி வச்சு படி. மண்ணெண்ண வாசமும் புகையும் மூக்குல ஏறும்.
சரிம்மா.
அப்பா, புவி வெப்பமாகி பனியெல்லாம் உருகிடுமாமே. அந்த உருகுன பனியெல்லாம் கடல்ல சேர்ந்து கடல் மட்டும் உயர்ந்து நம்ம எல்லாரும் முழுகிடுவோமா அப்பா?
<laughs> அதுக்கெல்லாம் ரொம்ப வருஷம் ஆகுமா. அதுக்குள்ளே நாம் இந்த கடல் தீவை விட்டு போயிடலாம். கவலைப்படாத. உன்னையும் அண்ணனையும் டவுன் பள்ளியில் சேர்த்துடுறேன். இங்கே வருமானம் வேற இல்லை, வேற இடம் போய் பிழைக்க பார்க்கலாம். இங்கே கடல் வேற சிரமமாக இருக்குது. போகிற இடம் நல்லா இருக்குன்னு நம்பலாம்.
ஹை, அப்போ ஜாலி. எப்பப்பா புது ஸ்கூல்ல சேர்த்து விட போறீங்க?
ஏ கவி, கம்னரு, இப்ப போய் நீ தூங்கு, பொழுது விடிட்டோம்.
நீ சொல்லுப்பா.
<laughs> இப்போ உடனே சேர்க்க முடியாது, கொஞ்ச நாள் ஆகட்டுமா. அம்மா சொன்ன மாதிரி நீ போய் தூங்கு செல்லம்.
அண்ணா, நீ தூங்க வரலையா?
எனக்கு தூக்கம் வரல. நான் வீட்டு பாடம் எழுதிட்டு தூங்குறேன்.
சரி அண்ணா.
ஏ கவி, அங்க பாரு, கடல்ல நீந்துற மீன்கள். மேல பாரு, எத்தனை பறவைங்க, எவ்வளோ அழகா இருக்குல்ல. ஏ பாத்து பாத்து, பெரிய அலை வருது.
அண்ணா.
இப்படி வா. இந்த மாதிரி இயற்கையை அனுபவித்து தினமும் பள்ளிக்கு போறது இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான்.
பிரவீன், டவுன் பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்க்கிறதா காலையில டீ கடையில வச்சு அப்பா சொன்னாராமே.
ஆமா, நாம இந்த தீவை விட்டுட்டு சீக்கிரத்துல கடலூருக்கு போக போறோம். சரி, கரை வந்துருச்சு, பார்த்து இறங்கு. படகு ஆடாம பிடிச்சிட்டு இறங்கு.
ஆண்ணா.
பார்த்து பார்த்து, என் கையை பிடிச்சுக்கோ.
ஆ,
இந்த புத்தக பைய என்கிட்ட கொடு கவி.
இந்தாங்கண்ணா.
மங்க மங்க,
ஆ, என்னங்க?
இந்தா இந்த பணத்தை பீரோவில் பத்திரமா வை.
என்னதுங்க, படகு வித்துட்டீங்களா? முழுசா பணம் கொடுத்துட்டாங்களா?
இல்லை மங்க, நாளைக்கு விஜயன் சார் வந்து படகை பார்த்துட்டு மீதியை தந்துடுறேன்னு சொன்னார். மங்க, நாம் வர ஞாயிற்றுக்கிழமை கடலூர் போய் வீடு பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துடலாம். பசங்களுக்கு 2 மாதம் கழிஞ்சு தான் படிப்பு முடியுது. அத்தோடு இவங்களையும் அங்கே உள்ள பள்ளிக்கூடத்துலேயே சேர்த்துருவோம். இந்த இடத்த காலி பண்ணிட்டு நாம் போயிடலாம்.
High jolly.
ஏண்டா பிரவீன் கவலையா இருக்க?
அதுமா, இவ்வளவு நாள் இருந்த ஊர், இந்த ஊரை விட்டுட்டு போனால் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிரிஞ்சிடுவாங்க. அதான்.
இல்லைப்பா, பள்ளிக்கூடத்தில் சேர்ந்ததும் புது ஃப்ரெண்ட்ஸுங்களாம் கிடைப்பாங்க. கவலைப்படாமல் இரு. நான் மளிகை கடை வைக்க போகிறேன். இங்கே வருமானம் கம்மிமா. நாம் போகிற இடத்துல சரியான வருமானம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
சில வருடங்களுக்கு பிறகு.
அண்ணே, புளி 100 கொடுங்க.
சொல்லுமா. அப்புறமா?
அப்புறம் கல் உப்பு 1 கிலோ,
ஆ
2 பன்னு.
சரி.
ஆமாம், இந்த பன்னு புதுசு தானே?
20 வருஷம் ஆகுதுமா.
ஐயோ, 20 வருஷமா?
ஐயோ, பண்ண சொல்லலை 20 வருஷம்னு.
ஆ,
நான் இந்த ஊரில் கடை வச்சு 20 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் எந்த கெட்டு போன பொருளையும் நான் விற்றதில்லை.
தப்பாக நினச்சிக்காதீங்க அண்ணே, நான் சும்மா தான் கேட்டேன். பயந்து போயிட்டேன் ஒரு நிமிஷத்தில். அப்பா அப்பா, என்ன வெயில், என்ன வெயில், காற்று கூட இல்லை. ஆமாம், இப்படியே போனா கருகி நம்ம காணாம போயிடுவோம் போல இருக்கே.
காற்று இல்லைன்னு கவலைப்படுற நாம மரங்களை வெட்டாமல் இருக்கணும்.
ம், அது சரி.
அடுப்பெரிக்க விறகு வேணும், வீடு கட்ட இடம் வேணும்னு சொல்லி சொல்லியே காட்டை அழிச்சிட்டு இருக்கோம்.
ம் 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 உண்மைதான் அண்ணே, உண்மைதான்.
அப்புறம் எப்படி காற்று வரும்?
ஆனால் குளிர்ச்சியாக இருக்க ஏசியை தானே போடுறோம்.
என்னதான் ஏசியில் தூங்கினாலும் வெளியில் கைத்து கட்டில் போட்டு காத்தாட தூங்குற சுகம் வருமா?
நெசந்தான் அண்ணே, நெசந்தான். அந்த சுகமே தனிதான் போங்க.
நம்ம பிள்ளைங்களும் அப்படி இயற்கையாக காற்றுல தூங்கணும்னா வீட்டுக்கு வீடு மரம் நடுவோம், காடுகளை பாதுகாப்போம்.
ம் ஆமாம் ஆமாம், இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே, என்னன்னே படிச்சிருக்கீங்க?
இயற்கையை புரிஞ்சிக்க படிப்பு தேவையில்லைம்மா, அனுபவம் போதும். ஆனாலும் என் பையன் வாத்தியாருக்கு படிச்சிருக்கான். அவன் அடிக்கடி இயற்கை அழிவுகளை பற்றியும் பூமி சூடாகிறத பற்றியும் சொல்லி விளக்குவான்.
ம், ஓ ஓஹோ, ஆமாம்.
நானும் அப்படியே தெரிஞ்சுக்குவேன்.
அந்த தம்பி எந்த பள்ளிக்கூடத்தில் வாத்தியாரா இருக்காரு?
அவன் படித்த ஆரம்ப பள்ளிக்கூடத்திலேயே வாத்தியாரா போகணும்னு விரும்பி அதே பள்ளிக்கூடத்துக்கு வாத்தியாரா போயிட்டாமா.
ம், நல்ல விஷயம் அண்ணே. அடடே, உங்ககிட்ட பேசிட்டே இருந்ததுல நேரம் போனதே தெரியல அண்ணே. நான் வரேன்.
சரிம்மா, அடிக்கடி நம்ம கடை பக்கம் வந்து போமா.
வந்துட்டா போச்சு.
எப்படியோ மகன் படிச்சு பெரிய ஆளாகி வாத்தியார் வேலை கிடைச்சிருக்கு. படிச்ச அதே ஸ்கூல்ல டீச்சர் வேலை.
அம்மா, அப்பாயின்மெண்ட் ஆர்டரை எடுத்து வைங்கம்மா.
ஆ.
மறக்காம அந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் எடுத்து பெட்டியில் வைங்க, தேவைப்படலாம்.
தம்பி, நீ ஒரு முறை சரி பார்த்துக்கப்பா.
உங்க அம்மாவை நம்பாத.
ஆமா அண்ணே.
நீயும் உன் அப்பாவும் தான் என்ன நம்ப மாட்டீங்க. என் மகன் என்ன நம்புவான்.
அம்மா, உன்னை நம்பாம யாரை நம்புவேம்மா? இருந்தாலும் போன தடவை அந்த பல் பேஸ்ட்டுக்கு பதிலா ஷேவிங் பேஸ்ட்டை வச்சுட்டேன். எதுக்கும் ஒரு தடவை சரி பார்த்துக்கோமா.
பாத்தியா, நீயும் என்ன கிண்டல் பண்ற.
தம்பி, படிச்ச இடத்துலயே வேலை கிடைக்கிறது எவ்வளவு அதிர்ஷ்டம் தெரியுமா?
ஆமாப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சாமி கண்ணு ஐயா ஆசீர்வாதமா இத சொன்னாரு. அவர் இறந்து சாமியா நிக்கிறாரு. அன்னைக்கு அவரு சொன்ன வார்த்தை இன்னைக்கு பளிச்சிருக்கு. படிச்ச ஸ்கூல்லயே வாத்தியாரா போறது சில பேருக்கு மட்டும்தான் வாய்க்கும். அந்த வாய்ப்பு உனக்கு அமைஞ்சிருக்கு. சாமிய கும்பிட்டு கிளம்பு.
ஏன்ன நம்ம பிறந்து வளர்ந்த கடற்கரை தீவு இப்போ எவ்வளோ மாறி இருக்கோ.
ஆமா ஆமா, நிறைய மாறி இருக்கும் கவி. அந்த கடலு, கடற்கரை போய் பார்த்துட்டு வந்து சொல்றேன். இப்ப கிளம்புறேன்.
சரிண்ணா.
பிரவீன், கற்பூரத்தை தொட்டு கும்பிட்டு போ. நல்ல நேரம் முடிய போகுது.
அம்மா, நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் அவங்க அவங்க மனசை பொறுத்தது. நல்ல மனசு உள்ளவங்களுக்கு எப்பவும் நல்ல நேரம்தான்.
தம்பி, கார் வந்துடுச்சு.
சரிப்பா, சரிம்மா. கவி, நான் கிளம்புறேன்.
ஆ, பார்த்து போயிட்டு வாப்பா.
சரிப்பா, பாத்து போ.
ஆ பாய்ண்ணா.
ஸ்டூடெண்ட்ஸ், புதுசா வந்திருக்கிற ஆசிரியரை நான் உங்களுக்கு இப்போ அறிமுகப்படுத்த போறேன். இவரோட பேரு பிரவீன். நம்ம ஸ்கூலுக்கு சயின்ஸ் டீச்சரா வந்திருக்காரு. இவர் நம்ம ஸ்கூலோடைய முன்னாள் மாணவர். எவ்வளோ பெருமையான விஷயம் பார்த்தீங்களா? பிரவீன், என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பள்ளியிலேயே நீண்ட காலம் பணிபுரிஞ்சு தலைமை ஆசிரியரா உயர்ந்து பணி ஓய்வு பெறணும்னு அன்போடு வாழ்த்துறேன். ஸ்டூடெண்ட்ஸ், பிரவீனை போல நீங்களும் நல்லா படிச்சு நல்ல பதவிக்கு வரணும். உங்களுக்கு பிரவீன் முன்னுதாரணமா இருக்காரு, சரியா? பிரவீன், இப்ப நீங்க பேசுங்க.
எல்லாருக்கும் என்னோட வணக்கம். இந்த பள்ளியில தான் நான் படித்தேன். படிப்பு தான் என்னை ஆசிரியராக்கியது. அதனால் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நினைக்கிற போதே எனக்கு உடம்பெல்லாம் சிலிர்க்குது. இந்த பள்ளியில் படிக்கிற மாணவர்களை சிறந்த மாணவர்களாக மாற்றுறது தான் என்னோட தலையாய கடமை. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேங்கிற குறிக்கோளோட தான் நான் என் கடமையை செய்வேன். அனைவருக்கும் எனது நன்றி.
ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் சத்தம் போடாம அமைதியா வகுப்புக்கு போங்க பாப்போம்.
Good morning sir.
Good morning sir.
Good morning. எல்லாரும் உட்காருங்க. நீயும் உட்காரு உட்காரு. நான் இந்த வகுப்புல அதோ அந்த கடைசி பெஞ்சில் இருந்து படித்தவன். நீங்க எல்லாரும் நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும்.
வரோம் சார்.
வரோம் சார்.
சரி, நாம இன்னைக்கு பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
சரிங்க sir.
சரிங்க Sir.
நாம இன்னைக்கு நாட்டுக்கு நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பாடமா பார்க்க போறோம். அது புவி வெப்பமயமாதல். ஆமா, புவி என்றால் என்ன? நீ சொல்லு.
பூமி தானே சார்.
குட். இந்த பூமி ஏன் வெப்பமாகுது யாருக்காவது தெரியுமா?
எப்படி சார்?
அதுக்கு பல காரணங்கள், பல சூழல்கள் இருக்கு. அது வேதனையானதும் கூட. மாணவர்களே, புவி வெப்பமயமாதல் பத்தி விரிவா நாளைக்கு சொல்லித்தரேன்.
Thank you sir.
Thank you sir.
ஏம்பா பிரவீனு, புது வேலை புது இடம் எல்லாம் எப்படிப்பா இருக்கு?
அப்பா, புது வேலைன்னு சொல்லுங்கப்பா, புது இடம்னு சொல்லாதீங்க. நான் பிறந்து வளர்ந்த மண்ணு தானே அது.
சரிப்பா சரிப்பா. வேலை எப்படி இருக்கு? வாத்தியாருங்க எல்லாம் நல்லா பழகுறாங்களா?
எல்லாரும் நல்லா பழகுறாங்கப்பா. நான் ரிட்டையர் ஆகும்போது அந்த பள்ளியோட ஹெட்மாஸ்டரா ரிட்டையர் ஆகணும்னு எல்லாரும் வாழ்த்தினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ரொம்ப சந்தோஷம்பா. முயற்சி பண்ணு, முயற்சி பண்ணா முடியாதது ஒன்றுமே இல்லை. சாதாரண மளிகை கடையாக ஆரம்பித்த நம்ம கடை இப்போ பல பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு பிரவீன் ஸ்டோராக வளர்ந்துருக்கு. அதுக்கு முயற்சி தானே காரணம்.
அப்பா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லுப்பா.
அம்மா அம்மா அம்மா, நீயும் வந்து உக்காருமா.
என்னடா என்ன இழுக்கிற? அப்படி என்ன விஷயம்?
நம்ம முத்துசாமி அங்கிள் பொண்ணு காயத்ரி உனக்கு கூட தெரியுமேம்மா.
ஆமாமா.
இப்ப நான் சேர்ந்திருக்கிற அந்த பள்ளியில தான் அட்டெண்டரா வேலை பார்க்குறாங்க.
அப்படியா?
அவங்க அப்பா இறந்ததால இந்த வேலையை அவ பார்க்கறா. அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் எதுவும் இல்லை.
முத்துசாமி சாவுக்கு போன போதே எனக்கு சங்கடமாக இருந்துச்சு. அந்த பொண்ணை பார்க்கவே பாவமாக இருந்தது. வயசு பொண்ணு வேற.
அதான்ப்பா, நீங்களும் அம்மாவும் சம்மதிச்சா அந்த காயத்ரிய கட்டிக்கலான்னு இருக்கேன்.
நல்ல முடிவுப்பா. ஆனா எனக்கு இது தோணல பாத்தியா? முத்துசாமி அண்ணன் தான் நான் அனுபவம் இல்லாம படகு எடுத்தப்ப நான் இருக்கேன் சுந்தரம்னு எனக்கு தைரியம் தந்து கூடவே இருந்து கவனிச்சார். அதுக்கு இது கைமாறா இருக்கட்டுமே.
மங்க மங்க, நீ என்ன சொல்ற?
அட ஆமாங்க, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல. நம்ம குடும்பத்தை பத்தி தெரிஞ்ச பொண்ணு நம்ம வீட்டு மருமகளா வர்றது எனக்கு சந்தோஷம்தான்.
அப்ப காயத்ரி தான் எனக்கு அண்ணின்னு முடிவே பண்ணிட்டீங்களா?
ஏன் உனக்கு பிடிக்கலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. படிக்கும்போது வாடி போடினே கூப்பிட்டு பழகிருச்சு. இப்போ அண்ணின்னு கூப்பிடணுமா?
அது நீயும் காயத்ரியும் பார்த்து பேசி முடிவு பண்ணீங்க.
அப்படிங்கிற அப்ப எனக்கு ஓகே, கட்டிக்கோ.
ம், பெரிய மனுஷி சொல்லிட்டாப்பா, இனி என்ன, போய் பொண்ணு கேட்டுடலாம்.
நான் சொல்ற வரைக்கும் காத்துருங்க. காயத்ரி கிட்ட பேசிட்டு சொல்றேன்.
சரிப்பா.
சரிப்பா.
மங்க, டிஃபன் எடுத்து வைமா, எல்லாரும் சாப்பிடலாம்.
ஆ ஆ சரிங்க.
கவி, இங்கே வாமா, இங்கே வந்து உட்காருவா.
ஆ ஏதோ வரேன்பா.
Good morning sir.
Good morning, good morning. ஆமா, நேத்து புவி வெப்பமயமாதல் பத்தி சொன்னேனே, யாராவது அதை பத்தி படிச்சுட்டு வந்தீங்களா? அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
சார், வண்டியிலிருந்து வெளியேறுற புகை, தொழிற்சாலைகள்லேருந்து வெளியேறுற புகை, இது எல்லாத்தினாலையும் புவி வெப்பமாகும்னு என் அப்பா சொன்னார் சார்.
இதுவும் ஒரு முக்கியமான காரணம்தான். இப்படி வெளியே வர்ற புகையை குளிர வைக்கணும்னா, புகை அதிகமாக வராமல் இருக்கணும்னா நாம என்ன செய்யணும் தெரியுமா?
மரம் வளர்க்கணும் சார்.
சரியான நேரத்தில் மழை பெய்யாம இருந்துட்டா பூமி வெப்பமாகி பனிப்பாறையெல்லாம் உருகி அது ஆறா ஓடி கடைசியில கடல்ல கலக்கும். அதன் விளைவா கடல் மட்டம் உயரும். கடல் மட்டம் உயர உயர நிலப்பரப்ப கடல் எடுத்துக்கும். அந்த மாதிரி நடக்காம இருக்கணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணணும் சார்?
மரம் நடணும். மரம் நட்டா சரியான நேரத்துல மழை பெய்து பூமி குளிர்ச்சி அடையும்.
உண்மையாவா சார்?
உண்மைதான். இப்போ காட்டையெல்லாம் அழிக்கிறாங்க. இப்படி காட்டை அழிச்சிட்டே போனா கடைசியில நாடும் இருக்காது, காடும் இருக்காது, கடல் மட்டும்தான் இருக்கும். அதனால காட்டை வளர்ப்போம், நிலத்தை காப்போம். காடு வளர்ந்தா மழை பொழியும், மழை பொழிந்தா பூமி குளிரும், பனியும் உருகாது, நம்ம தீவுக்கு அழிவும் இருக்காது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்?
நாங்க எல்லாரும் வீட்டுக்கு ஒரு
ரொம்ப சரியா சொன்னீங்க. ஒவ்வொரு இந்தியனும் ஒரு மரத்தை நடணும்னு சொல்றாங்க. மேலும் அன்னையின் பேர்ல ஒரு மரம் நடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மரம் வெட்டப்பட்டா அங்க 10 மரங்களை நடுங்க. இப்படிலாம் செஞ்சாதான் பூமி வெப்பமாகாம இருக்கும்.
அப்படியே செய்யறோம் சார்.
அப்படியே செய்றோம் சார்.
சரி, நான் இன்னைக்கு இப்போ போர்டில் எழுதுறத எழுதிட்டு போய் வீட்டில் நல்லா படிங்க. நாளைக்கு வேற பாடம் நடத்துறேன். காலையில வரும்போது கூட இப்படி மழை பெய்யும்னு நினைக்கவே இல்லை.
ஆமா, என்ன மழை பெய்யுதுல. ஐயோ,
ஏய் காத்தடிக்குது.
அச்சச்சோ,
போச்சு, கொடை கூட எடுத்துட்டு வரல.
நான் கூட கொடை கொண்டு வரல.
ஐயோ,
அதை பாரு, அந்த இடத்துல கூரையிலேருந்து கீழே தண்ணி கொட்டிட்டு இருக்கு. உள்ள வா. இந்த மழையிலையும் காத்துலையும் எப்படி போவீங்க? பெருசா இருக்கு மழை. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பெரிய அளவு வெள்ளம் வந்தாலும் வரும். இங்கேயே இருங்க.
சரிங்க சார். பொருத்தமான ஜோடி. அருமை அருமை. சுந்தரம், எப்படியோ நீங்க முத்துசாமி பொண்ணுக்கு வாழ்க்கைய கொடுத்துட்டீங்க.
இதுதான் ஜாடிக்கேத்த மூடின்னு சொல்லுவாங்க.
ஆரம்ப காலத்தில் முத்துசாமி அண்ணன் எனக்கு உதவி செஞ்சார். இப்போ என் பையன் அவர் பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னான். இதுதான் கடவுள் தீர்ப்புன்னு ஏற்றுக்கிட்டேன்.
அடடே, அதுக்குள்ள பொண்ணும் மாப்பிள்ளையும் எங்க எழுந்து போறாங்க?
அவங்க திருமண நாள் ஞாபகமா வீட்டுக்கு வெளியே மரம் நட போறாங்க.
ரொம்ப நல்ல விஷயம்ப்பா. அதுதான் படிச்சவங்களுக்கு அடையாளம். ரெண்டு பேரும் சேர்ந்து மரக்கண்ணை நட்டு வைங்க, நட்டு வைங்க.
பள்ளிக்கூடத்தை வேற இடத்துக்கு மாத்தியாச்சு. பெரிய வேலை முடிஞ்சுது. இந்த மரம் போல எங்க வாழ்க்கையும் பசுமையா இருக்கணும். எல்லாரும் எங்களை வாழ்த்துங்க.
இந்த மரம் வளர்ந்து உயர உயர உங்கள் வாழ்க்கையும் உயரட்டும்.
உயர உயர உங்கள் வாழ்க்கையும் உயரட்டும்.
பூமிக்கு மனிதன் தலைவனா?
பூமிக்கு மனிதன் தலைவனா?
இல்லை இல்லை, இயற்கைதான் எப்பவும் தலைவன்.
இயற்கைதான் எப்பவும் தலைவன். இயற்கையோடு இணைந்து வாழ்வோம், சிறப்பாக வாழ்வோம்.
இயற்கையோடு இணைந்து வாழ்வோம், சிறப்பாக வாழ்வோம்.
இதுவரை பூமிக்கு மனிதன் தலைவனா நாடகம் கேட்டீர்கள். எழுதியவர் சுப்ரபாரதிமணியன் அவர்கள்.
நடித்துள்ளவர்கள் V. Maheswari, M.G. Murugesan, Catherine John, J. Jen Rebecca, S. சமாரியா, R. Pasupathi ஆகியோர். தொகுப்பு டி. சுஜின் குமார். அமைப்பு ஜே. ஜெயா. படைப்பு ஆகாஷ்வாணி சென்னை.
நதிகள் வனங்கள் நீர்வீழ்ச்சிகள் மலைகள் மரங்கள் மண் வளம். நதிகள் வனங்கள் நீர்வீழ்ச்சிகள் மலைகள் மரங்கள் மண் வளம். இவையே இயற்கை இவையே நான், இவற்றை நீங்கள் பாதுகாப்பீர். இவையே இயற்கை இவையே நான், இவற்றை நீங்கள் பாதுகாப்பீர். பூமி தாயின் சொல்லை கேள், இயற்கை வாழ்ந்தால் நாம் வாழ்வோம். இயற்கை வனங்களை பாதுகாப்பீர், இயற்கை வாழ்வே இன்ப வாழ்வு. மண் வளம் இருந்தால் மரம் வளம் பெறும், மரங்களின் வளமே மழையின் வரவு. மண் வளம் இருந்தால் மரம் வளம் பெறும், மரங்களின் வளமே மழையின் வரவு. மண் வளம் அழித்தால் மரம் வளம் அழியும், பூமியும் வறண்டு மண்ணும் வறண்டிடும். மண் வளம் அழித்தால் மரம் வளம் அழியும், பூமியும் வறண்டு மண்ணும் வறண்டிடும். பசுமை பூமி பாலையாகும், பசுமை பூமி பாலையாகும். பூமி தாயின் சொல்லை கேள், இயற்கை வாழ்ந்தால் நாம் வாழ்வோம். இயற்கை வளங்களை பாதுகாப்பீர், இயற்கை வாழ்வே இன்ப வாழ்வு. பூமி தாயின் சொல்லை கேட்பீர், இயற்கை வளங்களை பாதுகாப்பீர். பூமி தாயின் சொல்லை கேட்பீர், இயற்கை வளங்களை பாதுகாப்பீர்.